இந்த வீடியோ திரு சத்யராஜ் அவர்களுக்கு சமர்ப்பணம். அதாவது இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் அது வந்து ஜாதி ரீதியாக வாட்டர் can, குடிக்கிற வாட்டர் can வைக்கப்படுற மாதிரி ஒரு கிரிஞ்சான ஒரு ஆஃப் மேடு குவாலிட்டி இல்லாத ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதாவது இப்போ இருக்கிற கரண்ட் பிரச்சனைகளை டைவர்ட் பண்ணுறதுக்கு இப்படி ஒரு அவசரம், ஒரு சரியான ஒரு கே ஒரு கேமராமேனோ ஒரு டேரக்டர் வச்சு கூட எடுக்க முடியல. சரி, அந்த பாயிண்ட்டை விட்டு வெளியே வருவோம். இப்படி ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் யோசிச்சு பாருங்க, எந்த ஒரு பிரைவேட் ஆஃபீஸ்லையாவது ஜாதி ரீதியாக வாட்டர் can வைக்கப்படுதா? அதுவும் டிசிஎஸ் மாதிரி கம்பெனிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோருக்கு ஃப்ளோர் அந்த வாட்டர் டிஸ்பென்சரில் எவர் சில்வர் டம்ளர் தான் வைக்கப்படுது. ஏன்னா பேப்பர் கப்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணோன்னா அது வந்து என்விரான்மெண்ட்டுக்கு எதிரானது அப்படிங்கிறதுக்காக எவர் சில்வர் டம்ளர் தான் வைக்கப்படுது டிசிஎஸ் மாதிரி கம்பெனிகளில். அந்த மாதிரி எந்த பிரைவேட் கம்பெனிலையும் இந்த மாதிரிலாம் நடக்கிறதே கிடையாது. இன்ஃபேக்ட் ஜாதி ஒடுக்குமுறைகள் சம்பவங்கள் கடந்த மூணு வருஷமாக நடக்குது. ஆஃபீஸ்லாம் நடக்கலை, கிராமங்களில் பொது வழிகளில் நடக்குது. அது அதுவும் கடந்த மூணு வருஷமாக தான் அதிகமாக இருக்குது. திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் தான் அதிகமாக இருக்குது. நான் சொல்லலை, எவிடன்ஸ் இயக்கத்தோட தலைவர் கதிர் அவர்கள் டேட்டாவோட சொல்லியிருக்காரு. சரிங்களா? அதை பற்றி கண்டிக்கிறதுக்கு ஒரு வக்கில்ல. ஆஃபீஸில் நடக்காத ஒரு சம்பவத்தை வச்சு ஒரு புரட்சி படம் எடுக்கிறாராமா. வேங்கை வயல் அப்படின்ற இடத்துல பட்டியலினத்தவர்கள் குடிக்கிற தண்ணியில மனித கழிவை கலந்து அப்படி ஒரு சம்பவம் நடந்து ரெண்டரை வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இது வரைக்கும் ஒருத்தர் கூட அரெஸ்ட் பண்ணல. சத்யராஜ், உங்களுக்கு உண்மையிலே தில்லுன்னு ஒன்று இருந்தா இந்த உண்மையான சம்பவத்தை பற்றி ஷார்ட் ஃபிலிம்லாம் எடுக்க வேண்டாம். ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் திமுக அரசை கண்டிக்கிறோம்னு விடுங்க பார்ப்போம். அதுக்கு வக்கில்ல. ஒரே நாளில் ஆறு கொலைகள் நடந்திருக்கு. பத்து வயது சிறுமி பலாத்காரம் பண்ணப்பட்டிருக்கா சென்னையில். அது மட்டும் இல்லாமல் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியோட டிரைவர்னு சொல்லிக்கிட்டு ஒரு ஒரு ஒருத்தன் வந்து பல பேரோட சேர்ந்து ஒரு பொண்ணு வாழ்க்கையை கெடுத்திருக்கான். இதெல்லாம் கேள்வி கேட்க வக்கில்ல. கற்பனையாக ஒரு சம்பவத்தை இவர் எடுத்து ஆஃபீஸில் வந்து ஒடுக்குமுறைகள் நடக்கிற மாதிரி காட்டுறாராமா. ஒன்றும் இல்லைங்க, இவர் பாரஞ்சித்து இவங்கெல்லாம் ட்ரை பண்ணுறது என்ன தெரியுமா? மறுபடி இந்து மதத்தில் இருக்கிற எல்லாரையும் பிரித்து விட்டு இந்த கன்வர்ஷன்ஸ்க்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் இப்போ கடந்த ஒரு மூணு வருஷமாக ஏன் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு எதிரான சம்பவங்கள் அதிகமாக நடக்குது அப்படின்னா, அதுவும் இந்த கன்வர்ஷனை பண்ணுறதுக்காக இந்த தீகா கட்சியை சேர்ந்தவங்களே தான் அந்த வன்கொடுமை சம்பவங்களையும் பண்ணுறது. நான் சும்மா சொல்லலைங்க. கோவிலுக்கு ஒரு பட்டியலினத்தவர் நுழைய ட்ரை பண்ணதுனால அவர் அசிங்க அசிங்கமாக ஒரு திமுகவை சேர்ந்த நபர் திட்டின வீடியோ வைரல் ஆச்சு. இது எல்லாருக்குமே தெரியும், ஓகேங்களா? ஏன்னா இவங்க செய்யறது என்னன்னா பிள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலே ஆட்டுறது தான். ஒரு பக்கம் ரஞ்சித் மாதிரி ஆளுங்களெல்லாம் வச்சு இந்த மாதிரி நடக்குது நடக்குது படம் எடுத்துட்டு, இன்னொரு பக்கம் இன் உண்மையிலேயே இந்த மாதிரி சம்பவத்தை நிகழ்த்துறது. யோசிச்சு பாருங்க. நீ நான் வந்து என்னோட நண்பரோட கோயில் போயிருந்தேன், என்னுடைய நெய்பரோட. அவர் வந்து நான் கோயிலுக்கு உள்ளே போகும்போது நூறுரூவா வச்ச ஒருத்தருக்கு வந்து ஒரு விதமாக ஒரு ஒரு பூமாலையும் அதுக்கப்புறம் ஒரு பிரசாதமும் கொடுத்தாங்க. அதை வைக்காதவங்களுக்கு கொடுக்கல. இதை வந்து பார்த்தார் கோவிலுடைய அந்த ஒரு இதுக்குள்ள இந்த சன்னதிக்குள்ள. உடனே பார்த்தீங்களா, அப்போ சாமி கிட்ட கூட வந்து சாமி கூட காசு கொடுக்கணும்லாம் மதிக்கிறார் அப்படின்னாரு. நான் என்ன சொன்னேன், சாமிக்கு இதுக்குன்னு சம்மந்தம் இல்லைங்க. கோவிலில் உள்ள இதில் சன்னதியில் வேலை செய்யறதுக்கு இப்போ சம்பளம் கூட ஒழுங்காக வரது இல்லையா, ஆனாலும் கொடுக்குறவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு. அது தப்புங்கிறத நான் ஒத்துக்கிறேன். பட் இதுக்கும் சாமிக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு நான் கேட்டேன். ஸோ ஒடுக்கப்படாமல் நல்ல வாழ்க்கை வாழற ஒருத்தருக்கே யாரோ செஞ்ச தப்புக்கு சாமி மேலே கோவம் வருதுன்னா, வேங்கை வயல் மாதிரி சம்பவத்தில் பாதிக்கப்படுறவங்க மனசளவுக்கு உடஞ்சிருப்பாங்க. அவங்க கிட்ட போய் இதுக்கு காரணம் மதம் தான், இதுக்கு காரணம் இந்து மதத்தில் இருக்கிற ஒடுக்குமுறை தான் அப்படின்னு அரசாங்க நடவடிக்கை நடவடிக்கை எடுக்க வக்கில்லாமல் இருந்த விஷயத்த சாமி மேலே போட்டால் அவங்க உடஞ்சி மதம் மாறுவாங்களா இல்லையா? பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இந்த போலியான என்ஆர்ஐகளெல்லாம் ஒடுக்கிட்டாங்க. ஸோ இவங்களால மதமாற்றங்கள் அவ்வளோ பண்ண முடியல. ஸோ திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் அவங்க கண்டுக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சு வேணும்னே இவங்க ஜாதி ரீதியான ஒடுக்குமுறை சம்பவங்களை பண்ணிட்டு அதுக்கு சாமி மேலே ப பழிய போட்டு இந்த ஒரு மனக்குழப்பத்தை உருவாக்கிட்டே இருந்து மத மாற்றங்கள் அதிகமாக பண்ணுறாங்க. இதுக்கு தான் சத்யராஜ் மாதிரி ஆளுங்கள்லாம் துணை போய் இந்த மாதிரி வீடியோவெல்லாம் கிரியேட் பண்ணுறது. இப்படி வீடியோ கிரியேட் பண்ணுற சத்யராஜ், உங்களுக்கு தில்லுன்னு ஒன்று இருந்தால் அந்த அந்த சின்ன குழந்தை ரீதியான சம்பவத்தை எதிர்த்தோ இல்லைன்னா வேங்கைவயல் சம்பவத்தை எதிர்த்தோ ஒரு வீடியோ கூட வேணாம் சார், ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுங்க பார்ப்போம். அதுக்கெல்லாம் தில் இல்லை. இதில் இவர் புரட்சி தமிழர் மண்ணாங்கட்டி.